ஹாய், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இன்னைக்கு. ஒரு ஹாப்பி நியூஸ். இன்னைக்கு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி ஒரு இது ரிலேட்டடாக ஒரு வீடியோஸ் போட்டிருந்தேன். 3000 வாட்ச் அவர் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, மெம்பர்ஷிப் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 வீக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு நமக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த நம்மளோட கூகுள்லேருந்து லெட்டர் வந்துருச்சு. இதுக்காக தான் வெயிட்டிங். லெட்டர் வந்துருச்சு, ரொம்ப ஹாப்பி. இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படிலாம் சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே இதெல்லாம் எதுக்கு, காது பட பேசினவங்க நிறைய பேர், எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா பெரிய பெரிய யூடியூபருக்கெலாம் இது வந்து பெருசாக அவங்களுக்கு இருக்காது. அவங்களுக்கும் ரொம்ப சின்ன லெவல்லேருந்து அவங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்மள மாதிரி ஒரு சின்ன யூடியூபருக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து கால் எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு இது. நமக்கு வந்து பேமெண்ட் வந்து இனிமேல் வர ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம வந்து இது ரிலேட்டடாக வந்து நான் வந்து எப்படி வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து 2 மந்த்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணேன், எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நான் உங்களுக்கு இது ரிலேட்டடாக வீடியோஸ் போடுறேன். Thanks for support and friends and family எல்லாருக்குமே, நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாத்துக்கும் மேலே இறைவனுக்கு ரொம்ப நன்றி. என்னை சுற்றி இருக்கிற நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப thanks. இதே சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. ரொம்ப நன்றி. பாய்.